ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நாம் பார்க்க போகிற டாபிக் என்னென்னா கேக். அதாவது கேக் சாப்பிடாதவங்களே இருக்க மாட்டீங்க. குழந்தைங்க எல்லாருமே கேக் சாப்பிடுவாங்க. பர்த்டே ஃபங்க்ஷன்ஸ் எல்லாத்துக்குமே கேக் இன்றைக்கி நம்ம யூஸ் பண்ணுறோம். அதாவது நாம் சாப்பிட்ற கேக்கை பற்றி கண்டிப்பாக தெரிஞ்சுக்கணும். அதில் என்ன யூஸ் பண்ணுறாங்க, என்ன நம்ம எப்படி தயாரிக்கிறாங்கன்ற எல்லாத்தையுமே நாம் தெரிஞ்சுக்கணும். அதை பற்றின இன்றைக்கி முக்கியமான டீட்டெயில்ஸை இன்றைக்கி பார்க்க போகிறோம். ஆக்சுவலாக கேக் சாப்பிட்றதுனால ஹார்ட் அட்டாக் கூட வர வாய்ப்பு இருக்குது. ஏன் அப்படின்னா கேக்கில் யூஸ் பண்ணுற கெமிக்கல்ஸ், அதாவது நாம் சாப்பிட்ற வெண்ணிலா அண்ட் சாக்லேட் ஃப்ளேவர்ஸ், இந்த மாதிரி பல ஃப்ளேவர்ஸ் இருக்குது. இது எல்லாமே கெமிக்கல்ஸ் மூலமாக தான் தயாரிக்கிறாங்க. அதாவது வெண்ணிலா அண்ட் சாக்கோ ஃப்ளேவர்ஸ் எல்லாமே, அதாவது வெண்ணிலா சாக்கோ ட்ரீஸ்லேருந்து கிடைக்கிற ஃப்ளேவர்ஸ் தான் ஒரிஜினல். ஆனால் அது இப்போ யாருமே யூஸ் பண்ணுறதில்ல. அதுக்கு பதிலாக அதுலேருந்து எடுத்த கெமிக்கல்ஸை தான் இன்றைக்கி கேக்குக்கு யூஸ் பண்ணுறாங்க. இப்படி இருக்கிறப்போ நாம் அந்த கேக்கை சாப்பிடும்போது அதனோட பக்க விளைவுகள் நம்மளை ரொம்ப அதிகமாக பாதிப்புக்குள்ளாக்குது. அதனால் இதில் வந்து காஸ்ட்லி கேக்கில் வந்து எந்த விதமான பிரச்சனையும் இல்லை. கொஞ்சம் மீடியமான கேக்கில் தான் நிறைய ப்ராப்ளம்ஸ் இருக்குது. ஏன்னா மீடியமான கேக்கில் தான் அந்த மாதிரி கெமிக்கல்ஸ்லாம் அதிகமாக யூஸ் பண்ணுறாங்க. கொஞ்சம் காஸ்ட்லி கேக்கிலலாம் கொஞ்சம் ஓரளவு நல்ல அந்த வெண்ணிலா சாக்கோ ஃப்ளேவர்ஸ் நல்லா ஒரிஜினலாகவே யூஸ் பண்ணுறாங்க. அதனால் அந்த கேக்கெலாம் பற்றி ப்ராப்ளம் இல்லை. நாம் என்றைக்குமே கேக்கை வந்து கம்மியாக சாப்பிடுங்க, அப்போ தான் நலமோட வாழலாம். குழந்தைங்களுக்கும் கேக் கொடுங்க, கொடுக்க வேணாம்னு சொல்லலை, ஆனால் கம்மியான அளவில் கொடுங்க, அப்போ தான் நம்ம ஹெல்த்துக்கு ரொம்ப நல்லது. அது மட்டும் இல்லாமல் கேக்கில் உள்ள அந்த ஸ்வீட்னஸ், அதில் இருக்க இனிப்பு நம்ம உடம்புல இருக்க பிளட்டில் இருக்கிற இனிப்பு சத்தை அதிகமாக்குது. அது மட்டும் இல்லாமல் நம்ம ஹார்ட்டுக்கு போகிற பிளட்டு வந்து இந்த கேக்கில் இருக்க கொழுப்பை அதிகமாக எடுத்து பம்ப் பண்ணுறதுனால நம்ம ஹார்ட்டில் பிளட் ப்ரெஷர் வித்தியாசப்பட்டு ஹார்ட் அட்டாக் கூட வரும். ஏன்னா கேக்கில் இருக்க கொழுப்பு வந்து அதிகம். ஏன்னா அதில் முட்டை சேர்த்துருப்பாங்க, எக்கு சேர்த்துருப்பாங்க. அதனால் அதில் வந்து அதிக ப்ரோட்டீன் இருக்குது, இல்லைன்னு சொல்லலை. அதனால் அதிக அதிக கொழுப்பு இருக்கிறதுனால இந்த ப்ராப்ளம்ஸ்லாம் நமக்கு ஏற்படுது. அதனால் ஃப்ரெண்ட்ஸ், கேக்கை கம்மியாக சாப்பிடுங்க, நலமோட வாழுங்க. Thank you. இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள் மற்றும் லைக் பண்ணுங்கள். Thanks.